அரசியல் எல்லாத்தையும் கடந்து ஒரு நடிகரை பார்க்குறேன், நடிகையை பார்க்குறேன், இல்லை whomever let it be, I'm not gonna point out anybody, but யாராக இருந்தாலுமே தயவு செஞ்சு உங்கள் உயிர் அண்ட் உங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ தெரியல, ஆனால் உங்களை சார்ந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் ஆக்சுவலி களத்துக்கு போயிருந்தோம் நாங்கள் கரூரில். சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரு 5 வயசு 6 வயசு அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க இறந்து கிடந்தாங்க. இதுக்கு மேலே தான் அவங்களுக்கு வாழ்க்கையே இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு மேலே அவங்க பார்க்க வேண்டியது, சாதிக்க வேண்டியது, அந்த ஒவ்வொரு குழந்தையும் என்ன என்ன ஏம் வச்சுருந்தாங்கன்னு தெரில, எந்த துறையில் அவங்க சாதிக்க இருந்தாங்க அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ ரசிகை ரசிகன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த க்ரௌடுக்கு போனால் எனக்கு இது ஆபத்து அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். நான் ரசிகர் ஒரு நடிகரை பார்க்க போக வேண்டாம் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. பட் ஸ்டில் அந்த களம், அந்த இடம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா, அங்கே எந்த வித பாதிப்பும் எனக்கு ஏற்படாதா அப்படிங்கிறத please ensure all of these. And பெண்கள்னால மட்டும்தான் அதிகமாக அவேர்னஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா உங்கள் ஒவ்வொருத்தங்கக்கிட்டையும் நான் சொன்ன கருத்து 100 பேர்த்துக்கு மேலே போய் அது சேரும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். அதனால் உங்கள் தோழர்களாகட்டும், இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், இல்லை உங்கள் friends, whomever let it be, இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான இடத்துக்கு போகிறாங்க, அங்கே கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்க, ஒரு நடிகர் நடிகையை பார்க்குற ஒரு மோகத்தில் போகிறாங்க அப்படின்னா ப்ளீஸ் do warn them. அது சரியில்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு வார்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும்னு நினச்சேன். Thank you.
Thank you so much, Vaishnavi.